Hi, Saturday series தான். வீக்கெண்ட் வந்தாலே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அந்த ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக ஃபீல் பண்ணலாம். ஏன்னா ஸ்கூல் இருக்காது மன்னா குட்டிக்கு. அதே மாதிரி எனக்குமே ஆஃபீஸ் லீவுங்கிறதுனால ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். பட் என்ன வீக்கெண்ட் வந்துட்டு வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ அந்த வெளியில் போயிட்டு செய்கிற வேலையை விட வீட்டில் நிறைய வேலை இருக்கும். ஸோ அன்றைக்கி நான் எப்படியுமே அந்த வீக்கே வீக்குக்குரிய அடுத்த வீக்குக்குரிய எல்லா ஐட்ரேஷன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு முன்கூட்டியே வாங்கிடுவேன். ஸோ இந்த முறையும் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கூடவே அன்றைக்கி அந்த மீன் வாங்கியிருந்தேன். நான் வழக்கமாக நான் வாங்காத ஒரு மீன் தான், பட் நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீனுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, சொண்டன் மீன் அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று இருக்கணும். எனக்கு இந்த மீன் இந்த பேர்கள் வந்துட்டு ரொம்ப நிறைய வந்து எல்லா பேருமே தெரியாது. கொஞ்சமாக சில மீன்கள் வந்துட்டு நல்லாவே தெரியும், சில மீன்களுக்கு பேர் தெரியாது. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீனை வந்துட்டு நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ தேசி புளி, அப்புறம் உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே போட்டு நல்லாவே கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு கூடவே நான் அந்த கறி கொச்சிக்காயையும் நல்லா பொரிச்சிட்டு, குத்தல் அரிசி சோறு தான் இந்த இன்றைக்கி. ஏன்னா குத்தல் அரிசி சோறு வந்துட்டு இன்னுமே கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு தான். இந்த கண்டிப்பாக இந்த சுகர் பேஷண்ட்லாம் நிறைய பேர் அது சாப்பிடணும். கிட்டத்தட்ட அது ரெட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன Saturday வந்துட்டு கொஞ்சம் தேசிக்காய் கூடவே நான் எடுத்துட்டேன். ஸோ இவர் லெமன் ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி இவரும் மன்னா குட்டியுமே சேர்ந்து வந்து அந்த லெமன் ஜூஸை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனக்குமே வந்து லெமன் ஜூஸ் குடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் நான் வந்து இந்த லெமன் ஜூஸ் அவ்வளோவா விரும்பி குடிக்க மாட்டேன். இருந்தாலும் அந்த ஒரு லன்ச் டைமுக்கு வந்துட்டு ஒரு தாகம் கொண்டு வரும், அந்த தாகத்துக்காகவே கொஞ்சம் குடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ மன்னா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த லெமன் ஜூஸை போடுறதுலேயே ரொம்ப ஃபோக்கஸாக இருந்தாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி இன் எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்களாவே முன் வந்து செய்யும்போது நாமளுமே வந்து அவங்கள ரொம்ப பின்னுக்கு நின்று ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறங்கிறது தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஸோ உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக முன் வந்தாங்கன்னா ஸோ அதையுமே சொல்லிக் கொடுங்க. லெமன் ஜூஸையும் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா திரும்பியுமே நான் என்னுடைய இந்த குக்கிங் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த குத்தல் அரிசி சோறோட ஒரு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு வெயிட் லாஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த ஹை கார்போஹைட்ரேட் வந்துட்டு இப்போது மற்ற மற்ற ரைஸில் இருக்கிறத விட இதில் வந்துட்டு குறைவான அந்த ஃபைபரோடய இருக்கிறதுனால ஸோ அந்த வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு கார்போஹைட்ரேட்டாக கூட இருக்குது. இந்த குத்தல் அரிசி வந்துட்டு ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு கிண்ணான சமைச்சு சாப்பிடணுங்கிறது நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நானுமே சில நேரங்களில் ஒரு என் நான் என்ன சமைக்கிறேன் அந்த அன்னைக்கு என்ன கறிங்கிறத பொறுத்து நான் பெரும்பாலும் இந்த மீன் கறி, மீன் ஃப்ரை பண்ண போகிறோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த மாதிரி ரைஸ் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்துட்டு நம்மளோட குக்கிங் விஷயமா இருக்கட்டும், நம்மளோட லஞ்ச், நம்ம மோஸ்ட் ஒரு டேயில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது இந்த லஞ்ச். ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடுத்தது நம்ம லஞ்சுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். ஸோ அந்த லஞ்சு வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போதே கொஞ்சம் ஹெல்த்தியான முறையில் அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த டிடாவும் மகளுமே வந்துட்டு இந்த லெமன் ஜூஸை போடுறங்கிற பேரில் என்னுடைய இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பையே ரொம்ப நாஸ்தி பண்ணிட்டாங்க. ரொம்ப இதுவாகவே போயிடுச்சு. ஸோ இந்த அந்த ஒரு குக்கிங் டைமில் வந்துட்டு இந்த கவுண்டர் டாப் வந்து இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சகஜம்தான். ஸோ நான் அதை முடித்த கையோடையே நான் எல்லாத்தையுமே அப்படியோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது இன்னொரு இன்சிடென்ட் என்னென்னா, இந்த மீன் நான் வந்துட்டு கறி ஆக்கும்போது எனக்கு வந்து இந்த மன்ஹா குட்டிக்கு கொஞ்சம் இதெல்லாம் வந்துட்டு, அதாவது கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. கிளாஸுக்கு முதல்லே வந்துட்டு ஒரு சில பிக்சர்ஸ் பேஸ்ட் பண்ணுற ஹோம் ஒர்க்குகள் இருந்துச்சு. ஸோ அதை முடிக்கிறதுக்குள்ளே இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக அந்த ஆணம் வத்தி வத்திடுச்சு. இருந்தாலுமே அந்த மீனுக்கு அந்த அந்த வத்தின ஆணத்தோட வந்துட்டு அந்த மீன் கறி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது இந்த ஃப்ரை பண்ணின இந்த மீனுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் டீ குடிக்கும்போது இந்த சீன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சன்ர சன்ரைஸ் சன்ரைஸை விட சன்செட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபைனலாக நான் வந்துட்டு ஒரு சில இந்த ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுற வேலை இருந்துச்சு. ஸோ நைட்டுக்கு அதையுமே நான் வாஷ் பண்ண போட்டுட்டு தூங்கிட்டேன். அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.